வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி மூணாவது நாள் நான் வந்து பர்சுவேஷனை பற்றி பேசுகிறேன். யாராவது ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா, பர்சுவேஷனுங்கிறது வந்து இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிற புஸ்தகத்துலேருந்து வந்தது. இன்ஃப்ளூயன்ஸ் the psychology of பர்சுவேஷனுங்கிறது தான் இந்த புக்கோட பேர். இந்த புக்கோட ஆத்தர் வந்து the great Robert சிட்லானி. இந்த புக்கை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எனக்கு சார்லி மங்கர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார். சார்லி மங்கர்னால தான் இந்த புக்கை நான் படித்தேன். நான் ஒரு 30-40 பேருக்கு இந்த புக்கை அமைச்சிருப்பேன். ஆல்ரெடி 2 இம்பார்ட்டண்ட் சைக்காலஜிக்கல் டிப்ஸை பற்றி போன 2 நாள் நான் பேசிட்டேன். ஒன்று ரெசிப்ராசிட்டி, இன்னொன்று கமிட்மெண்ட் அண்ட் கன்சிஸ்டன்சி. இது ரெண்டுத்துக்கும் லோக்கல் இந்தியன் எக்ஸாம்பிள்ஸோட பல இம்பார்ட்டண்ட்டான விஷயத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதை மார்க்கெட்டிங்கில் யூஸ் பண்ணலாம், டே டு டே லைஃப்பில் எப்படி யூஸ் பண்ணுறாங்க, ஒரு கோவில் மாதிரி ஒரு செட்டிங்கில் கூட இதை எப்படி யூஸ் பண்ணுவாங்கங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். மூணாவது சோஷியல் ப்ரூஃப் அப்படின்னு ஒரு பிரின்சிபல். இந்த சோஷியல் ப்ரூஃப் எப்படின்னா, ஒரு இண்டிவிஜுவல் வந்து இன்னொரு ஆள்கிட்ட ரெஃபரன்ஸ் கேட்பார். ஒரு சோஷியல் ப்ரூஃப் வேணும். 10 பேர் இந்த ஆள் பெரிய எக்ஸ்பர்ட்டுன்னு சொல்லிட்டா நம்மளும் அந்த ஆள் ஒரு பெரிய எக்ஸ்பர்ட்டுன்னு நம்பிடுவோம். டாக்டர், ஜோசியக்காரன், ஒரு பெரிய வித்வான், இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாட்டா கூட 10 பேர்கிட்ட நம்ம கேட்டு இவங்கெல்லாம் வித்வான்னு சொன்னால் அவன் வித்வானாக தான் இருப்பான்னு நம்பிடுவோம். இதோட more psychological variation the Dunning and Kruger எஃபர்ட்டுன்னு நீங்கள் இதை சூப்பராக பார்க்கலாம். இப்போ ஒரு காக்கா கருப்பு கலரில் இருக்கும். 20 பேரை நீங்கள் உட்காத்தி வச்சுருங்க, 19 பேரை காக்கா வெள்ளை காக்கா வெள்ளைன்னு சொல்ல வைங்க. 20வது ஆள் காக்கா கருப்பு தான் அவனுக்கு தெரியும். இருந்தாலும் சேஃப்டிக்கு காக்கா வெள்ளைன்றோம். அவனுக்கு உண்மைன்னு தெரிஞ்சு கூட முன்ன காக்கா கலர் கருப்பாக இருந்தாலும் நம்ம தான் ஏதோ தப்பாக பார்க்குறோன்னு நினச்சிட்டு காக்கா கருப்புன்னு சொல்லாமல் காக்கா வெள்ளம்மா, வெள்ளை காக்கா பார்த்தேம்மா. இது பல இடத்துல பல சுச்சுவேஷனில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுதான் மாஸ் ஹிஸ்டீரியாங்கிறது. ஒரு மாபில் நம்மளுக்கு தப்பானதை கூட ரைட்டாக பண்ணுவோம். இதை வந்து ஒரு ஆள் தனியாக இருந்தால் ஒருத்தனை அடிக்க மாட்டான். கூட்டத்தில் சேர்ந்து 10 பேர் ஒரு ஆளை அடிக்கும்போது நம்மளும் எக்ஸ்ட்ரா ஒரு திருமடி போடலான்னு போடுவோம். இது திருடனை பிடிச்சி அடிக்கிறச்ச அவன் திருடனான்னு தெரியாமையே 10 பேர் அடிப்பாங்க. இதெல்லாம் வந்து சோஷியல் ஆக்ஷன்னு, சொசைட்டல் ப்ரூஃப்னு பேர்.
இந்த சொசைட்டல் ப்ரூஃப் என்னென்னா, சொசைட்டியில் 10 பேர் ஒன்று கரெக்டுன்னு சொல்லிட்டான்னா கண்ணை மூடி நம்மளும் அது கரெக்டுன்னு சொல்லிட்டோம். இப்போ இது கர்நாடிக் மியூசிக்கில் நடக்கும். நம்மளுக்கு கர்நாடிக் மியூசிக்கில் பெரிய ஞானம்லாம் கிடையாது. ஆனால் இப்போ எங்கள் அம்மா அது பெரிய ஆளுன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்மளும் டபால்னு அந்த ஆள் பெரிய ஆளுன்னு சொல்லிடுவோம். அது மாதிரி தான் நடக்கும். நம்மளுக்கு தெரியாத சப்ஜெக்டில் கூட நம்மளை சுற்றி இருக்கிறவங்க அவர் பெரிய எக்ஸ்பர்ட்டுன்னு சொன்னால் நம்மளும் ஆமாம் பெரிய எக்ஸ்பர்ட்டுன்னு போட்டுருவோம். இதுதான் எஸ்பெஷலி ஒரு புது சுச்சுவேஷன், அன்கிளியர் சுச்சுவேஷன், வேறு நம்ம டவுட்டில் இருக்கோங்கிற இடத்துல நம்ம இப்படி வந்து நம்மளுக்கு தெரியாதுன்னு சொல்லாமல் சொசைட்டி என்ன சொல்லுதோ அது கரெக்டுன்னு போட்டுருவோம் கோல். இப்போ உனக்கு கர்நாடிக் மியூசிக் தெரியுமானா எனக்கு தெரியாது, ஆனால் நான் அப்படி சொல்ல மாட்டேன். 10 பேர் என்கிட்ட வந்து இந்த ஆள் பெரிய ஆளுன்னு என்கிட்ட சொல்லிட்டா, ஆமாம் அந்த ஆள் பெரிய ஆளுன்னு 10ஓட 11 சேர்ந்து கோவிந்தா போடுறது. இது எல்லா ஹியூமன்ஸும் பண்ணுறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பேசு. இது ஏன்னா திரும்பி ப்ரைமேட்ஸ்ட்டை, that is நம்ம ஹியூமனாக இருக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து நம்மளுக்கு மிரர் நியூரான்னு இருக்கும். ஸோ மற்றவனை பார்த்து காப்பி அடிக்கிறதுங்கிறது கரெக்டாக இருக்கும். நம்ம சோஷியல் குரூப்பில் 10 பேர் இருக்காங்கன்னா அந்த 10 பேர் சேர்ந்து ஒரு வேலையை பண்ணால் அது கரெக்டாக தான் இருக்கும், 10 பேர் தப்பாக பண்ண மாட்டான் அப்படின்னு சேர்ந்து நம்மளும் சேர்ந்து ஜல்ரா போடுவோம். இது எப்படின்னா நம்ம டாக்டரை ரெக்கமெண்ட் பண்ணுறது. அந்த டாக்டர்கிட்ட நம்ம போயிருக்க மாட்டோம், அந்த டாக்டரை எப்படிப்பட்டவர்னே நம்மளுக்கு தெரியாது, எல்லாமே ஓகே. இருந்தாலும் கேட்கும்போது எனக்கு தெரியாதுன்னு சொல்ல மாட்டோம். அந்த டாக்டர்கிட்ட போங்க, அந்த டாக்டர் நல்லா தான் வைத்தியம் பார்ப்பாருன்னு சொல்லியிருப்பான். எப்படி வைத்தியம் பார்ப்பாருன்னு சொல்லியிருந்தா அவர் வந்து ஆல்ரெடி 10 பேர் நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க என் சொந்தத்தில், அவர்கிட்ட போனால் அவர் கரெக்டாக பண்ணிடுவாருன்னு. ஸோ நானும் சொல்லுவேன் அவர் பெரிய எக்ஸ்பர்ட்டுன்னு. அவர் பெரிய எக்ஸ்பர்ட்டா இல்லையா அதை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது, அவன் பெரிய எக்ஸ்பர்ட்டுன்னு நம்ம சொல்லிடுறது. எஸ்பெஷலி இந்த ஃபீல்ட் ஆஃப் இன்வெஸ்டிங் இதெல்லாம் எப்படின்னா, ஒரு rising market lifts everybody. Market ஏறுச்சுன்னா எல்லாருமே சூப்பர் ஃபண்ட் மேனேஜர். இந்த மார்க்கெட் இறங்கறச்ச தான் ஒரு நல்ல ஃபண்ட் மேனேஜராக இல்லையாங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதனால் இந்த ரெப்புடேஷனுங்கிறது எப்படி வரும்னா, 10 பேர் வந்து ஒரு இந்த ஆள் நல்லவன், இவன் சூப்பராக மேனேஜ் பண்ணிட்டான், அதுவும் லக்கில் அந்த பீரியடில் அவன் ஃபண்டு சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிட்டுனா எல்லோரும் நல்ல ஃபண்ட் மேனேஜரும்பாங்க. சப்போஸ் அவன் ஃபண்டு ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணலன்னு வைங்க, 3 வருஷத்தில் புஷ் ஆகிடுச்சின்னு வைங்க, உடனே அவன் சரியில்லைன்பாங்க, ஆட்டோமேட்டிக்காக ரிவர்ஸில் பெல்ட்டி அடிக்கும், திரும்பி வெள்ளை பணம் போகும். ஸோ இந்த சோஷியல் ப்ரூஃபுங்கிறது இம்பார்ட்டண்ட்டு.
இதை நீங்கள் எங்கே பார்க்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமேசான், ஃப்ளிப்கார்ட் இது மாதிரி இடத்துலலாம் நீங்கள் வந்து ஒரு ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா அதை வாங்கலாமா வாங்கலான்னு டிசைட் பண்ணுறது மாதிரி என்ன பண்ணுவாங்க, கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் எல்லாம் படிங்க. இப்போ 10 பேர் கமெண்ட் எழுதியிருக்காங்கன்னா 7 பேர் அந்த ப்ராடக்டை காரி துப்பியிருந்தான்னா அந்த ப்ராடக்ட் எதுக்குப்பா நம்மளுக்கு அந்த ப்ராடக்ட் நல்லாவே இருந்திருக்கும். அந்த ப்ராடக்ட்டு 1,00,000 பேர் வாங்கியிருப்பான். ஆனால் 7 பேர் அதை காரி துப்பினா நம்ம எதுக்குப்பா ரிஸ்க் எடுக்கணும், 7 பேர் இது தண்டம்னு சொல்லிட்டான், நம்மளை எதுக்கு இதை ரிஸ்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வாங்காமையே விட்டுருவோம். அதே சமயத்தில் அவன் 7 பேரை ரெடி பண்ணி இது சூப்பருங்க, இது ஒண்டர்ஃபுல், இதை நீங்கள் நிச்சயமாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா அவன் வாங்கிடுவான். இது அவன் சைட்லேயே வேலை செய்யாது. ஏன்னா இவன் சைட்டில் நான் தான் ஒண்டர்ஃபுல் கிரேட்டுன்னு எழுதி வச்சுருப்பான். ரியலாக எங்கே வேலை செய்யும்னா அமேசான் மாதிரி சைட்டில் வேறு நீங்கள் ஆடும் பண்ண முடியாது, டிலீட்டும் பண்ண முடியாது. நீங்கள் வேணால் 3 கமெண்ட் எழுதலாம். அதுக்கப்புறமா நீங்கள் கமெண்ட் எழுதுறச்செல்லாம் எவனாவது வந்து அதை ஸ்ட்ரைக் ஆஃப்லாம் பண்ண முடியாது. அதனால் எவனா நெகட்டிவ் கமெண்ட் எழுதினா நீங்கள் டிலீட் பண்ண முடியாது. ஸோ நெகட்டிவ் பாசிட்டிவ் கமெண்ட் எல்லாமே சேர்ந்து வரும். அந்த நெகட்டிவ் கமெண்ட் ஓவராக இருந்தால் உங்கள் ப்ராடக்டோ புக்கோ விற்காது. அதே வந்து சூப்பராக நல்லா இருக்குன்னு வந்ததுன்னா டெஃபினட்டாக அந்த புக்கு விற்கும். இதை நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த ரெவ்யூ எல்லாம் ஒழுங்காக படிப்பாங்க. இது வந்து புக் ரெவ்யூவில் ஆடிபிள்லேயும் அமேசான் புக் சைட்லேயும் இன்னும் கிளியராக படிப்பாங்க, புக்கு, குக்கர், ப்ராடக்ட்னு. இதை எப்படி இவ்வளோ சீரியஸாக இது வேலை செய்யுதுன்னு எப்படி எனக்கு தெரியும்னா, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கிறான். அவன் ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணி வச்சுருக்கான். அதை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ விற்றுட்டாங்க, லிஸ்ட் ஆகிடும் இப்போ. அந்த கம்பெனி என்ன பண்ணுதுன்னா, இந்த மாதிரி social media sites, Amazon, Flipkart, shopping சைட்டில் ரிட்டன் பிளாகெல்லாம் போய் தேடி ஒரு ப்ராடக்டை பற்றி என்ன எழுதியிருக்கான் அப்படின்னு எழுதி தொகுத்து ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்கள் காம்படிட்டரோட ப்ராடக்டை பற்றி என்ன எழுதியிருக்கான்னு தொகுத்து ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. கார்பரேட்ஸ் இவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்கன்னா இந்த ரிவ்யூஸை மக்கள் படித்து இதை சீரியஸாக எடுத்துப்பாங்கன்னு. இன்ஃபேக்ட் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருமே எந்த புக்கை படிக்கணும்னு செலக்ட் பண்ணுறதுக்கு இது மாதிரி ரிவ்யூஸை படிச்சுட்டு தான் அந்த புக்கையே செலக்ட் பண்ணுவாங்க. இந்த புக்கு நல்லதுன்னு நான் சொன்னேன்னா 10 பேர் வாங்குவாங்க. நான் பீட்டர் லிஞ்சோட புக்கை பற்றி பல தடவை பல இடத்துல பேசியிருக்கிறேன். அதனாலேயே ஆயிரக்கணக்கில் பீட்டர் லிஞ்ச் புக்கை எய்தர் டவுன்லோட் பண்ணியிருப்பாங்க, இல்லை மக்கள் விற்றுருப்பாங்க. அதே மாதிரி இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர் பற்றி பேசியிருக்கேன். இந்த 4 புஸ்தகத்தை நானே பயங்கரமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பல லட்சம் பேர் நான் அதை பேசி கேட்டிருப்பாங்க. இதுதான் வேர்ட் ஆஃப் மவுத்துன்னு சொல்லுவாங்க. இந்த வேர்ட் ஆஃப் மவுத் பப்ளிசிட்டி, இந்த கீழே ரிவ்யூ எழுதுறது, இதெல்லாம் நம்மளோட பேசிக் சோஷியல் ப்ரூஃபுங்கிறது. இப்போ நம்ம இதை வந்து மோர், இப்போ டாக்டராவது உடம்பு சரியாக பண்ணானா பண்ணலையான்னு கிளியராக தெரிஞ்சிடும்.
ஜோசியங்கிற மாதிரி ஸ்கில்ல வேறு சம்டைம்ஸ் நம்பிக்கை வர்றதுக்கு நான் 10 பேர் என்னை பற்றி சொல்லணும், இந்த ஆள் பெரிய ஜோசியன், இவன் சொன்னால் கரெக்டாக இருக்கும், இவன் சொன்னது எல்லாமே வந்துடும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா டெஃபினட்டாக நடந்துடும். அந்த ஆளை போய் 4 பேர் பார்ப்பாங்க. இன்னொரு இடத்துல எங்கே இது ரொம்ப யூஸ் ஆகும்னா, ஃபைனான்ஷியல், மெடிக்கல் இது மாதிரி ஏதாவது எமர்ஜென்சி வந்ததுன்னா நீங்கள் மற்றவங்கள்ட்ட கேட்டு தான் ப்ரோட்டோக்கால் டிசைட் பண்ணுவீங்க. ப்ரோட்டோக்கால்னால் எதை எப்போ எங்கே செய்யறதுங்கிறத டிசைட் பண்ணுவீங்க. நம்ம வந்து யோசிக்க மாட்டோம். சொசைட்டியில் இதுதான் ப்ரோட்டோக்கால்னால் நம்ம அந்த ப்ரோட்டோக்காலை பிளைண்டாக ஃபாலோ பண்ணுவோம். இது மாதிரி விஷயத்தில் ஓட்டிங் போடுறதுல இது மாதிரி இடத்துல இந்த சோஷியல் ப்ரூஃபுங்கிறது சூப்பராக வேலை செய்யும். இந்த சாப்டர் ரொம்ப டீட்டெயில்டாக அவர் எழுதியிருப்பார். டெஃபினட்டாக நீங்கள் படிங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, உங்கள் கமெண்ட்ஸை கீழே எழுதுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.